அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அழைப்பினை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ஜி எம் வேலு அவர்களையும் அவரோடு இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் ஜி எம் தனித்தனன் அவர்களையும் மற்ற பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மதுரை மாவட்ட பாண்டிய ஒத்தவில் அண்ணன் அருணம்பலம் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ஜி எம் வேலு அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தின் நிறுவன தலைவர் அன்பு அண்ணன் முடக்காத்தன் மணி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். ஜி எம் தனித்தவர்களுக்கு அண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. பாண்டிய ஒத்தவிட அன்பண்ணன் அருணம்பலம் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய நிறுவனரும் தலை சிறந்த மாடுபிடி வீரரும் ஒன்றல்ல இரண்டல்ல மூவாயிரம் காளைகளுக்கு மேல் பிடித்து வீரர்களுக்கு ஒரு அங்கீகாரமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற முடக்காத்தான் மண்ணினுடைய மண்ணின் மைந்தர் எங்களின் மூத்தவர் அண்ணன் மணி அண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாடு கயிறு வாங்கலாம்.
மாடு கயிறுவாங்க, மாடு கயிறுவாங்க.
அண்ணே மத்தவங்களும் இங்கிட்ட வாங்கண்ணே, பின்னாடி வாங்கண்ணே.
முன்னாடி இருக்கிறவங்கள கொஞ்சம் பின்னாடி வந்திருக்க.
வெள்ள குதிரை
மணி
மேலராங்கிய மஜித் அவர்களுக்கு முன்னாடி போட்டு புகழாரம் சூட்டப்படி. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவர்களது சார்பாக
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
ஆபத்ரானப்பட்டி பசுமைக்கு பாலாவரது முனிகால்.
பாசத்திற்குரிய அன்பான தமிழ்நாடு பயிற்சி மையத்தினுடைய நிறுவன தலைவர் அன்பன் முடக்காத்தன் மணி அவர்கள் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே பதினான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் குளமளந்தலாம் வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
ஆபத்தாரணம்பட்டி பசுமேலி பாலாவரது முனிகாலை.
அந்த காலை அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அலங்கை மாவீரன் கோபி நினைவாக எஸ்டி பயில ஏஆர் பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜி எம் வேலு அம்பலம், ஜி எம் தனித்தம்பலம் ஒப்பவிட அன்பன் அருணம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு சீட்டினை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடி கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க வீரர்கள் காலை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
கை தட்டுங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மதுரை மாவட்டம் அலங்கை மாவீரன் கோபி நினைவாக எஸ்டி பயலுக ஏஆர் பாய்ஸ் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே நம்பர் பதினொன்னு இங்க வாங்க. அண்ணே மத்தவங்க போயிருங்க.
வீரர்கள் ஆரவாரம் பண்ணக்கூடாது, வாங்க கிட்ட வாங்க.